அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பட்டா மாறுதல் சம்பந்தமாக வட்டாட்சியர் அலுவலகம் மூலமாகவும் கோட்டாட்சியர் அலுவலகம் மூலமாகவும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மூலமாகவும் பட்டா மாறுதலுக்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது. அப்படி உத்தரவுகள் பிறப்பிச்சு அது சம்பந்தமான கோப்புகளையும் இல்ல பட்டா வேண்டி விண்ணப்பம் செஞ்சிருப்பாங்களா, அந்த விண்ணப்பங்கள் அடங்கிய அனைத்து ஆவணங்களும் ஒரு கோப்பாக தயார் செஞ்சிருப்பாங்க. அந்த கோப்பை என்ன பண்றாங்க அப்படின்னா, மூன்று ஆண்டுகள் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோப்புகளை அழிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட நேர்வுகள்ல அது உண்மையாக தவறுதலாக பட்டா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கிறோம் அப்படின்னா மேல்முறையீடு போவோம், இல்ல சீராய்வு மனுவாக போவோம், இல்ல நீதிமன்றத்துல வழக்கு தொடுப்போம். இப்படி வழக்கு தொடுத்திருப்போம் இல்ல சீராய்வு மனுவாக போயிருக்கும் போது அந்த நில நிர்வாக ஆணையரோ இல்ல நீதிமன்றமோ அந்த கோப்புகளை கேட்கும் போது என்ன சொல்லுவாங்க, இது அழிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய நேர்வுகள்ல உண்மையான அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நியாயம் கிடைக்குது, கிடைக்க மாட்டேங்குது, நியாயம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுது, இல்ல நியாயமே வழங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு நில நிர்வாக ஆணையராக இருந்த சோசம்மா இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. அந்த சுற்றறிக்கையில என்ன சொல்றாங்க, தெளிவாக சொல்றாங்க, பதிவு மாற்றம் குறித்து மேல்முறையீட்டு மனு சீராய்வு மனுக்கள் ஆணையராகிய எங்களுக்கு வரும்போது அதை ஆய்வு செஞ்சு ஒரு உத்தரவு பிறப்பிப்பதற்கும், இல்ல நீதிமன்றத்துல ஒரு வழக்காக இருக்கும்போது அதுக்கு சரியான ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கும், அந்த வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் நீங்க பட்டா மாற்றம் சம்பந்தமான கோப்புகள் வச்சிருப்பீங்கல்ல, அந்த கோப்புகளை நாங்க கேட்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க, இது அழிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் அப்படி நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்றாங்க. அப்ப இந்த பட்டா மாறுதல் சம்பந்தமாக நீங்க அனைத்து ஆவணங்களும் அனைத்து கோப்புகளும் முடிக்கப்பட்ட பின்பு அதனை பதிவறையில் கட்டாயமாக பராமரிக்கணும்னு சொல்றாங்க. நீங்க பதிவறையில கட்டாயமாக பராமரிச்சாதான் அந்த மேல்முறையீட்டு அலுவலரோ இல்ல நில நிர்வாக ஆணையரோ இல்ல நீதிமன்றமோ அந்த ஆவண கோப்புகளை கேட்கும் போது உடனடியாக தாமதமின்றி தவறுதல் இல்லாமல் நீங்க கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும் பட்சத்தில தான் நாங்க உரிய விசாரணை மேற்கொண்டு ஒரு இறுதி உத்தரவை நாங்க பிறப்பிக்க முடியும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருபத்தி ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல சோசம்மா இந்திய ஆட்சி பணி ஐஏஎஸ் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க.
சரி, அந்த சுற்றறிக்கை கடைபிடிக்கப்படுதா அப்படின்னா இல்ல. அதுக்கப்புறமும் நிறைய நபர்கள் வந்து தகவல் உரிமை சட்டத்துல தகவல் கேட்கிறாங்க. பட்டா மாறுதலுக்காக தவறுதலாக வழங்கப்பட்டுருச்சு, மாற்றங்கள் தவறுதலாக செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் உரிமை சட்டத்தில் தகவலாக கேட்கிறாங்க. கேட்கும்போது பல நபர்கள் இன்றளவும் அதை வந்து அளிக்கப்பட்ட ஆவணமாகவே சொல்றாங்க. இல்ல நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கும் போது அங்கேயும் அப்படியே சொல்றாங்க. அப்ப அப்போதைய நில நிர்வாக ஆணையராக இருந்த கிரிஜா வைத்தியநாதன் அவர்கள் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. ஏற்கனவே சோசம்மா இந்திய ஆட்சி பண்ணியிருக்காங்க, அவங்க அனுப்புற சுற்றறிக்கையை ரெண்டாயிரத்தி ரெண்டுல அனுப்புற சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே நாங்க உங்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கோம், சுற்றறிக்கை அனுப்பியிருக்கோம், பட்டா மாறுதல் சம்பந்தமான அனைத்து கோப்புகளும் அந்த பதிவறையில வந்து நீங்க பராமரிக்கணும், அதை அழிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனா நீங்க அதை கடைபிடிக்காம மீண்டும் மீண்டும் அந்த பட்டா மாறுதல் சம்பந்தமான நீங்க ஆவணங்களை அழிச்சிட்டு வரீங்க. இதனால் எங்களால நியாயமான தீர்ப்பு வழங்க முடியல. மனுதாரருக்கு இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு உட்பட்டும் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டும் உரிய விசாரணையை மேற்கொள்ள முடியல. மேற்கொண்டு இறுதியாக சம்பந்தப்பட்ட நபருக்கு ஒரு இறுதி தீர்ப்பை வழங்குவதில் தாமதம் ஏற்படுது. சரியான தீர்ப்பை எங்களால வழங்குவதற்கு இயலல. ஆகையால் நீங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையை கட்டாயமாக நீங்க பின்பற்றணும். அனைத்து பட்டா மாறுதல் சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் நீங்க பதிவறையில பராமரிக்கணும். நாங்க கேட்கும் போது நீங்க கட்டாயமாக கொடுக்கணும். இதை அனைத்து ஆட்சியர்களும் மாவட்ட ஆட்சியர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர்களும் உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அந்த வட்டாட்சியர்கள் கோட்டாட்சியர்களுக்கு நீங்க பின்பற்ற சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்புங்க. அவங்களுக்கு ஒரு அறிவுரை வழங்குங்க. அவங்க இப்படி அழிக்கிறதுனால ஆவணத்தை மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படுது, உரிய தீர்வு வழங்க முடியல, பல நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதனால் நீதிமன்றம் பல கேள்விகளை எழுப்புது. அதனால நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம், மீண்டும் ஆவணங்களை அழிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்ப சமீபத்திய கூட பல நபர்கள் சொல்றாங்க, சார் நான் தகவல் உரிமை சட்டத்துல கேட்டேன் பட்டா மாறுதல் சம்பந்தமான தகவல்களை, அவங்க என்ன சொல்றாங்க, இது மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு அழிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அது கட்டாயமாக ஒரு தவறான தகவல். அப்படி அழிக்க கூடாதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சுற்றறிக்கை அனுப்ப அனுப்பியிருக்கு. அப்ப நீங்க இது சம்பந்தமாக ஆணையத்துல விசாரணை மேற்கொள்ளும் போது ஆணையர்கள் எப்பவுமே பொது தகவலர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி நீங்க வாதம் பண்ணலாம். என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த தவறளித்த நபருக்கு சாதகமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லி இந்த அரசு அலுவலர் என்ன பண்ணிருக்காரு, ஆவணங்களை வேண்டுமென்றே திட்டமிட்டு அழிச்சிருக்கிறாரு. அழிக்க கூடாதுன்னு ரெண்டு சுற்றறிக்கைகள் இருக்கு.
அப்போது நில நிர்வாக ஆணையராக இருந்த சோசம்மா அவர்களும் அதுக்கப்புறம் இருந்த கிரிஜா வைத்தியநாதன் அவர்களும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. ஆனா அதை பொருட்படுத்தாம இவங்க அழிச்சிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த நபருக்கு, அந்த தவறுதலாக பட்டா பெற்ற நபருக்கு இவங்க சாதகமாக செயல்பட்டு இருக்காங்க. அவரை காப்பாற்ற வேண்டும் நோக்கத்துல ஆவணங்களை அழிச்சிருக்கிறாங்க. ஆகையால் இந்திய தகவல் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு இருபது உட்பிரிவு ரெண்டின் படி நீங்க இவர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கும், இவர் தவறு செய்ததுக்காக ஒரு ஆவணத்தை திட்டமிட்டு அழிச்சதுக்காக இவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கும் நீங்க பரிந்துரை செய்யுங்க. அதுவும் இல்லாம எனக்கு இவ்வளவு காலமாக ஏற்பட்ட மன உளைச்சலுக்கும் எனக்கு ஏற்பட்ட நேர விரயம் பண விரயத்திற்காகவும் நாளொன்றுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் வீதம் எனக்கு அதிகபட்சமாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து இவர்கிட்ட இருந்து தண்டமாக பெற்று எனக்கு கொடுங்க, இவருக்கு அபராதம் விதிங்க, அதை இவருடைய பணிப்பதிவேட்டில பதிவு செய்துக்கு நீங்க உத்தரவு பிறப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். இப்படி கேட்கும் போதும் அந்த ஆணையர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, தகவல் ஆணையர், நீங்க போய் நேரடியா கலாய்வு செஞ்சுக்கோங்க, இல்ல அப்படின்னா நீங்க அடுத்தவர் தகவல் தருவார் வாங்கிக்கோங்க அப்படிம்பாரு. எப்படி வாங்க முடியும்? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவங்க அழிச்சிட்டாங்கன்னு நான் வாதம் பண்றேன். ஆனா நீங்க ஆணையர் என்ன சொல்றீங்க, போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்றீங்க. எங்க இருந்து தருவாரு? ஒரு ஆவணத்தை உருவாக்கி தரக்கூடாதுன்னு சொல்லி தகவல் மத்தியத்துல தகவல் அறிவு உரிமை சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இவர் அழிக்கப்பட்ட ஆவணத்தை எப்படி உருவாக்கி தருவாரு? ஆகையால் இவரு சுற்றறிக்கையை பின்பற்றாமல் அழிச்சு அவருடைய பணியில் வந்து மெத்தன போக்காகவோ நட நடந்ததுக்காக அவர் மீது தண்டம் விதிக்கணும், அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தான் ஆணையர் வந்து பரிந்துரை செய்யணும். தகவலை வழங்கணும், தகவலை பெற்று தரணும் அப்படின்னு ஆணையருக்கு எந்த சட்டப்பிரிவுலையும் குறிப்பிடல. ஆணையருடைய வேலை என்னன்னா பாதிக்கப்பட்ட நபருக்கு தண்டம் வாங்கி கொடுக்கணும், நேர விரயம் மற்றும் மன உளைச்சலுக்காக. ரெண்டாவது, அந்த மக்களை வந்து ஏமாற்றியதற்காக அந்த பொது தகவலருக்கு என்ன பண்ணணும், துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரை செய்யணும். இது மட்டும்தான் ஆணையர் செய்யணும். தகவலை வாங்கி தரக்கூடிய அந்த வேலையை ஆணையர்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்யும் நேர்வுகளில் நீங்க கட்டாயமாக இந்த சட்டப்பிரிவுகளை மேற்கோள் காட்டி நீங்க வாதம் பண்ணலாம். எனவே இனி வரும் நேரங்கள்ல உங்களுக்கு அப்படி தகவல்கள் தரு தருவதற்கு பட்டா மாறுதல் சம்பந்தமான தகவல்களை வழங்க மறுத்தால் நீங்கள் இந்த இரண்டு சுற்றறிக்கைகளை மேற்கோள் காட்டி நீங்க மேல்முறையீடு செய்யுங்க. செஞ்சுட்டு ஆணையத்துல வாதம் பண்ணுங்க. மீண்டும் நம்மளுடைய சேனல்ல எந்த மாதிரி சட்டப்பிரிவு சார்ந்து நம்ம காணொலிகள் பதிவு செய்யணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நம்ம சேனல்ல வந்து பல சட்டம் சார்ந்த பதிவுகள் நம்ம பதிவிட்டிருக்கோம் காணொலிகள். பார்க்காத நபர்கள் பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.